துர்காவுக்கு கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆகுது. ஆனா துர்காவோட புருஷன் சூர்யா அவளை வெளியூருக்கு கூட்டிட்டு போனதே இல்ல. சூர்யா சரிதா பண்றது சரியா தப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படிதான் ஒரு நாள் துர்கா தன்னோட கணவன் கிட்ட, ஏங்க கல்யாணமாகி எவ்வளவு நாள் ஆகுது, இன்னும் என்னைய வெளியே கூட்டிட்டே போக மாட்டேங்கிறீங்க, எதுக்குதான் கல்யாணம் பண்ணுனீங்க?
ஏம்மா, எனக்கு ஆஃபீஸ் லீவ் இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுறது? நீ சொல்கிற இடத்துக்கு போக வரவே ஒரு வாரம் ஆகும். அவ்வளோ நாள் நான் எப்படிப்பா லீவ் போடுறது?
நான் என்ன வெளிநாடு போகவா கூப்பிடுறேன்? நம்ம இந்தியாவுல இருக்கிற பகுதியை தானே பார்க்க கூப்பிடுறேன். இதுக்கு என்னமோ இவ்வளவு சலிச்சுக்கிறீங்க?
ஓ அப்படியா? எங்கே போகலான்னு நீயே சொல்லு. ஆனால் போனால் டக்குன்னு வர மாதிரி இடமா இருக்கணும். நீயே சொல்லு.
ஏங்க இந்த காஷ்மீர் காஷ்மீர்னு சொல்றாங்கல்ல, அங்க போலாமா? எனக்கு அங்க போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. சின்ன வயசுல இருந்து எனக்கு ஆசையா இருக்கு. எங்க அப்பா தான் கூட்டிட்டு போகல, நீங்களாவது கூட்டிட்டு போங்களேன் பிளீஸ்.
அடியே, நீ சும்மாவே இருக்க மாட்டியா? இந்த ஊட்டி கொடைக்கானல் உனக்கு பிடிக்காதா? போனால் காஷ்மீர் தான் போவியா? அதுக்கெல்லாம் போயிட்டு வரவே பத்து நாள் ஆகும். நான் எங்கடி லீவுக்கு போகிறது? இப்போதான் கல்யாணத்துக்கு லீவ் போட்டேன். லீவெல்லாம் யாரும் தரமாட்டாங்க. பக்கமாக சொல்லு.
ஏங்க சின்ன வயசுல இருந்து ஆசை, எப்படியாவது போகணும், பிளீஸ் லீவு போடுங்களேன். எங்க அப்பா தான் கூட்டிட்டு போகல, நீங்களாவது கூட்டிட்டு போங்க.
உங்கள் அப்பா ஒரு கஞ்ச பையன். உன்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போனானா? பிறந்த வீட்டு ஆசையெல்லாம் புகுந்த வீட்டில் பண்ணாத. பக்கமாக சொல்லு. சாட்டர்டே சண்டே போயிட்டு வர மாதிரி சொல்லு.
ஏங்க பிளைட்ல போனா ரெண்டு மூணு நாள்ல போயிட்டு வந்துடலாம், என்ன சொல்றீங்க? போலாமா? இல்ல ட்ரெயின்ல போனா லேட் ஆகும்.
எது ஃப்ளைட்டா? ஃப்ளைட்டு டிக்கெட்டு காசு எவ்வளோ செலவாகும் தெரியுமில? எங்கள் அம்மா அவ்வளோதான், வீட்டு விட்டே துரத்தி விட்ருவாங்க ரெண்டு பேர்த்தையும். பார்த்துக்கு.
ஏங்க அத்தைய நான் பாத்துக்கிறேன், அவங்க கிட்ட பேசி சம்மதம் வாங்குறேன். நீங்க ரெண்டு டிக்கெட் புக் பண்ணுங்க, ஓகே?
சரி, நீ வேற ரொம்ப ஆசைன்னு சொல்ற. இந்த மாச பட்ஜெட்டுக்கு காசு கரெக்டா இருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு செலவு கூட பண்ண முடியாது. இதுதான் கடைசி, வேற எதுவும் சொல்லாத.
அப்படி சொல்லிட்டு சூர்யா அங்கிருந்து கிளம்பி போனான். துர்காவும் தன்னோட மாமியார பார்க்க வந்தா. என்னடி அம்மா, என்ன விஷயம்? என்னைக்கு இல்லாத சந்தோஷம் உன்னோட முகத்துல, என்ன விஷயம்? அத்தை அது ஒண்ணும் இல்ல, நாங்க காஷ்மீர் போக பிளைட் டிக்கெட் புக் பண்ணிருக்கோம். ஆத்தாடி, காஷ்மீர் போறீங்களா? அதுவும் பிளைட்லயா? என்ன உன் மனசுல இருக்கு? நீ கொண்டாந்த காசு எல்லாத்தையும் இப்படி செலவு பண்ணலான்னு முடிவு பண்ணிட்ட போல. ஏன் இங்க இருக்கிற ஊருக்கெல்லாம் போக முடியாதோ? அத்தை இப்ப காஷ்மீர் ரொம்ப குளிரா இருக்கும், அப்படியே பனி போர்வை மாதிரி இருக்கும். எங்க பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையா அழகா பனி ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இவ சொல்றத பார்த்தா காஷ்மீர் ரொம்ப அழகு போல. சரி, எப்படியாவது இவங்க கூட நானும் போயிட்டு பார்த்துட்டு வர்றேன். சாகரத்துக்குள்ள பிளைட்ல போன மாதிரி இருக்கும்.
சரி, நீ வேற இவ்வளவு ஆசையா கேக்குற, சரி போயிட்டு வாங்க. அப்படியே எனக்கும் ஒரு டிக்கெட் போடு, நானும் வர்றேன். அத்தை நீங்களும் வர்றீங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க அத்தை. இந்த கிழவிக்கு ஆசைய பாரு, இவ தொல்லை தாங்க முடியல. பத்து நாள் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சா இதுவும் வர்றேன்னு சொல்லுதே. சரி வந்து தொலையட்டும். நம்ம கொண்டு போற பொருள்லாம் யாரு பாத்துக்குவா? இது வந்துச்சுன்னா ஏதாவது பாத்து. என்னடி அம்மா ஒரே சிந்தனையா இருக்கு? நான் வந்தா உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே? அச்சச்சோ அத்தை, எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒன்னும் பிரச்சனை கிடையாது. சரி அவங்கிட்ட சொல்லு சீக்கிரம், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, எனக்கும் டிக்கெட் போடுங்க என்ன. அடுத்த நாள் மாமியார் சரிதா தன்னோட மகனை பார்க்க வந்தாங்க. ஏண்டா காஷ்மீர் போக டிக்கெட் போட்டுட்டியா? என்னைக்கு போகலாம்?
அம்மா, ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் டிக்கெட் போட்டிருக்கேன். மறுபடியும் டிக்கெட் போட்டால் செலவு அதிகமாகும்.
டே புரியுதுடா, நீயும் அவளு மட்டும் போகலான்னு பிளான் பண்ணிட்டீங்க. இந்த கிழவிய எதுக்கு கூட்டிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க போல. இனிமே அவ தானே எல்லாம் உனக்கு, நான் எதுக்கு?
அம்மா, இந்த தண்டிகோ ஃப்ளைட்டு கேன்சல் ஆனதுனால டிக்கெட் அதிக விலைம்மா, ஒரு லட்சம் வரைக்கும் விற்கிறாங்க. எதுக்கு நம்ம அவ்வளோ செலவு பண்ணணும்?
டே என்னைய கழட்டி விடுறதுக்கு என்னென்னமோ சொல்லுற. நான் வரல, நீங்களே போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க.
அம்மா, உனக்கு சொன்னா புரியாது. அவன் அவன் இங்கேயும் அங்கேயும் போக முடியாம அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கான். வேணும்னா நீயும் அவளும் போயிட்டு வாங்க. எக்ஸ்ட்ரா டிக்கெட்லாம் போட முடியாது. எனக்கு ஃப்ளைட்ல போக ஆசை இல்லை. நான் நிறைய டைம் போயிட்டு வந்துட்டேன். நீயும் அவளும் போயிட்டு வாங்க.
எதுக்கு இப்படி கத்துறான்? சரிதான், நமக்கும் வயசாகிட்டு இருக்கு, இந்த சான்ஸ வேஸ்ட் பண்ணக்கூடாது. காஷ்மீர் எப்படி இருக்குன்னு பார்த்தே ஆகணும். சரிதான் தன்னோட மருமகளை பார்க்க வந்தாங்க. எம்மாடி அவன் வரலையாமா, உன்னையும் என்னையும் போக சொல்றான். நாளைக்கு ரெடியா இரு போலாம். அத்த அவரு வந்தா நல்லா இருக்கும், அதான் பாக்குறேன். அடியே அவன் நல்லா தான் ஊர் சுத்திட்டு இருக்கிறான். உனக்கு காஷ்மீர் பாக்கணுமா இல்ல வேண்டாமா? இந்த கிழவிய விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது போல. டிக்கெட் வேற போட்டாச்சு, போய் தொலைவோம். அடுத்த நாள் ரெண்டு பேரும் ஏர்போர்ட் வந்தாங்க. ஆத்தாடி, பிளைட்ட பார்க்கவே இவ்வளவு அழகா இருக்கு. இப்படி பேசிட்டு இருக்க பக்கத்து சீட்ல ஒரு குழந்தை அழ ஆரம்பிச்சது. உடனே சரிதாமா, எம்மாடி அந்த குழந்தைய இங்க கூடு, நான் தூங்க வைக்கிறேன் அப்படி சொல்லிட்டு பிளைட்ல தொட்டில் கட்டி குழந்தைய தூங்க வச்சாங்க. ஒரு வழியா காஷ்மீர் வந்து இறங்குனாங்க. சரிதாமா ஆசையும் நிறைவேறு. இந்த கதையில சூர்யா செஞ்சது தப்பா இல்ல சரிதாமா செஞ்சது தப்பா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.